ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக இருக்க போகிறது. காரணம், சில பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு எதிர்பார்க்காத பல திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. இந்த ஒரு திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்து தரக்கூடிய வகையிலையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். மகர ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமே கலவையான வாரமாக இருந்திருக்குங்க. அவங்களுமே நிறைய மாற்றங்களை பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் செய்து கொண்டு தாங்க இருக்காங்க. ஆனா அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப பெரிதளவுக்கு லாபமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. சுமாரான லாபம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கைக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இதுவே அவங்களுடைய மனதுக்குள்ள நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னே சொல்லலாங்க. இதனால அவங்களுக்கு சரியா கூட தூங்க முடியாத சூழ்நிலையிலையும் இருந்து கொண்டு இருக்காங்க. அடுத்து உடல் ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில தொந்தரவுகளானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கான தீர்வே இந்த உலகத்துல இல்லையா அப்படிங்கன்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த பிரச்சனைகளானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய மருத்துவமனைக்கு சென்று வந்திருப்பீங்க, இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது இன்னுமே கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல பெருசா பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. அதே போல அவ்வப்போது நண்பர்களுடைய சந்திப்பானது ஏற்படும். அதன் மூலமாக மன ரீதியாக ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கும். இது மாதிரியான சில சுச்சுவேஷன்ல தான் பாத்தீங்கன்னா கடந்த வாரமானது மகர ராசி நேயர்களுக்கு நகர்ந்தது. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கும் இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது நீங்க போடக்கூடிய எஃபோர்ட்டுக்கான பலனானது இனியாவது கிரகங்களுடைய அமைப்பால உங்களுக்கு கிடைக்கக்கூடுமா என்பது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. ஆஞ்சநேயருடைய அருளாசியால நீங்க செய்ய நினைக்கக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்று மகர ராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற வாரமானது யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இனி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சிரமங்களானது உண்டாகலாம். சில இடங்கள்ல கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயமானது இருக்க கொடுங்க. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வானது வரலாம்.
எதிர்பார்த்த ஒரு காரியமானது கொஞ்சம் காலதாமதமாகத்தான் நடக்கக்கூடும் என்பதையுமே நீங்க புரிஞ்சுக்க வேண்டுங்க. அதாவது தொழில் ரீதியாக பார்க்கும்போது கடந்த வாரத்தை விட இனி வரப்போகின்ற வாரமானது இன்னுமே நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைய போகுதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளானது வரப்போகிறது. இதை சமாளிப்பதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரும் பாடாகவே இருக்கக்கூடும். இதனால பெருசா பார்த்தீங்கன்னா தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போடக்கூடிய முயற்சிகளுமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கவே நேரம் சரியா இருக்கு, இதுல எங்கடா நான் முயற்சி பண்றது அப்படிங்கிற அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது மகர ராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது. அதே போல ரொம்பவே பாத்தீங்கன்னா கடுமையாக உழைக்க வேண்டும். சாதாரணமாக இந்த வேலையை பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையை கூட பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல அந்த வேலையவே நீங்க இரண்டு நாட்கள் தொடர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தேவையே இல்லாம நிறைய விஷயங்களானது பிரச்சனைகளாக மாறலாங்க. அதனால நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. அதே சமயம் மகர ராசி நேயர்கள் எந்தவித வேலையாக இருந்தாலும் சரிங்க, இந்த வேலை சின்ன வேலை தான், இதை நம்ம கடைசி நிமிடத்துல செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க எந்த விஷயத்தையுமே செய்யாம விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வருது, இதை இன்னைக்கு முடிச்சிடணும் அப்படின்னா அன்னைய டேட்டுக்குள்ள நீங்க முடிக்க பாருங்க, முடிச்சு வச்சிருங்க. அதுதான் பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. கடைசி நேரத்துல செஞ்சிடலாம், இது ஈஸியான டேட்டா தானே அப்படின்னு நீங்க பாட்டு அசால்ட்டா விட்டுறாதீங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஈஸியாக முடியக்கூடிய வேலைகள் கூட ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடின உழைப்பிற்கு அப்புறமேட்டு தான் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சு நடந்துக்க வேண்டுங்க. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது ஊதிய உயர்வானது வரலாம். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு சில காரியமானது கொஞ்சம் கால தாமதமாகத்தான் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும். ஸோ எந்த விஷயங்களிலுமே அவசரம் காட்ட வேண்டாங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. புதிய முயற்சிகள்ல நம்பிக்கையாக நீங்க ஈடுபடலாம். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. பிள்ளைகளின் மூலமாக நிம்மதியானது ஏற்பட போகிறது. ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல பிள்ளைகளின் மூலமாக ஒரு சில மனதளவுல பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் இருந்திருக்கும். என்னடா நம்ம சொல்றதை நம்முடைய குழந்தை கேட்கவே மாட்டேங்குதே, அவங்களுடைய பிடிவாதத்திலேயே இருக்காங்களே, இதை எப்படி நம்ம மாத்துறது, எப்படி மாத்தினா அவங்களுடைய ஃபியூச்சர் பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் கலந்து ஆலோசித்து இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இப்போது பார்த்தீங்கன்னா மாற்றகரமான சூழல் ஏற்பட போகிறது. பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்துப்பாங்க. பிள்ளைகளின் மூலமாக சில பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். இதன் மூலமாக எல்லாமே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் மூலமாக நிம்மதி உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழலானது மகர ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்துல உங்களுடைய வேலை மற்றவர்களை பாராட்டும்படி இருக்க போகிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே சில மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதாவது இது முழுக்க முழுக்க பொது பலன்கள் தான் இல்லையா? ஸோ உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க கொடுங்க. அதுவே பாதகமான நிலையில இருக்கு, தசாபுத்தி ஒன்றும் அவ்வளவு சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கு அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்க கொடுங்க. அடுத்து வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியக்கும்படியான உயர்வானது ஏற்பட போகிறது. ஸோ மகர ராசி நேயர்கள் தினசரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பின் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய முதலீட்டை ஜாஸ்திப்படுத்திட்டே போங்க. நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படக்கூடுங்க. தொழிலை அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்துவதற்கான ஏற்ற நேர காலமாகவும் இப்போது அமையப்போகிறது. தொழிலை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னாவே இப்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஓரளவுக்கு சக்ஸஸை பார்க்கணும். அப்போது தான் அடுத்த கட்டத்திற்கு இந்த தொழிலை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மனதளவில் யோசனைகளே வரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட யோசனையை வரவழைக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய போகிறது. குடும்பத்தில் உங்களுடைய பார்ட்னர்கள் உடனான உறவானது இனிமையானதாக இருக்க போகிறது. உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் இடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பீங்க. ஸோ அதனால பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நேர காலத்துல பெரியோர்களுடைய அன்பு, அரவணைப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க அக்கறையோடு உழைக்க வேண்டுங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது கிடைத்து பிரகாசமான நிலையை அடையலாங்க. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு சில அரிதான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டு முழுமையான திறமையை உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு அந்த செயலையோ நடிப்பையோ நீங்கள் செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பெயரும் புகழுமே பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்தின் மூலமாக கிடைக்க போகிறது. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு இறங்க வேண்டியது அவசியம். அதுலேயுமே மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தைக்காக மட்டும் ஆரம்பிக்க வேண்டாங்க. முழுக்க முழுக்க அந்த தொழிலை பற்றி ஓரளவுக்கு தெரிந்து கொண்ட பிறகு அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவது, அதில் நீங்கள் முதலீடு செய்வது எல்லாமே சரியாக இருக்கக்கூடும். மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகிறது. சனி இரண்டுல இருப்பதால அடுத்தவர் குடும்ப விஷயங்கள்ல தலையிட்டு பேச வேண்டாங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். வியாபார விஷயத்துல கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டுங்க. மொத்தத்துல இந்த வாரம் மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டியதாய் வரக்கூடும். பண விஷயங்கள்ல மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு ஓரளவுக்கு நம்பிக்கையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி தருவதற்கு அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.